This video sponsored by BuyMote Shopping App. BuyMote e-shopping application is one of the online shopping app. Now available on Play Store and App Store. BuyMote e-shopping. இந்த வெப்சைட் லிங்க் பயோவில் கொடுக்குறேன், போய் பார்த்து உங்களுக்கு தேவையான பொருட்கள் உங்களுக்கு பிடித்திருந்தால் வாங்கிக் கொள்ளுங்கள். அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் சூரிய கிரகணம் மற்றும் சந்திர கிரகணம் எப்படி தோன்றியது என்று பார்ப்போம் வாருங்கள். முன்னொரு காலத்தில் சத்திய யுகத்தில் தேவி மகாலட்சுமியின் பிரசாதமான பூமாலையை துர்வாச முனிவர் இந்திரனுக்கு அளிக்க, இந்திரன் அதனை சிறிதும் பொருட்படுத்தாமல் அவனின் வாகனமான ஐராவதம் என்னும் யானையின் மூலம் அந்த மாலையை வாங்கி அதன் முதுகில் வைத்தான். அந்த ஐராவதம் என்னும் யானைக்கு என்ன தோன்றியது என்றே தெரியவில்லை. அந்த மாலையை எரிச்சலாய் இருப்பதாக கருதி அதனை தூக்கி வீசியது. இதனை கண்டு கோபமடைந்த துர்வாச முனிவர், நீ தாயார் லக்ஷ்மியின் பிரசாதத்தை அவமதித்து விட்டாய். தேவலோகத்திலும் பிற இரேழு லோகங்களிலும் உள்ள சகல செல்வங்களும் தேவர்களின் பலமும் மறைந்து போகட்டும் என்று சாபமளித்தார். ஆதலால் அனைத்து லோகங்களிலும் உள்ள செல்வங்கள் மறைந்து போயின. தேவி லக்ஷ்மியும் பாற்கடலுக்கு நடுவில் மறைந்து போனாள். செல்வங்கள் அனைத்தையும் பெற வேண்டி தேவர்கள் பகவான் ஸ்ரீமன் நாராயணனிடம் முறையிட்டனர். அதற்கு பகவான் மந்தரை மலையை மத்தாகவும் வாசுகி என்னும் பாம்பை கயிற்றாகவும் கொண்டு பாற்கடலை மந்தனம் செய்ய சொல்லி ஆலோசனை வழங்கினார். ஆனால் துர்வாச முனிவரின் சாபத்தினால் தேவர்களின் பலம் குன்றிய நிலையில் அசுரர்களின் உதவியை அவர்கள் நாடினர். அசுரர்களும் உதவி செய்ய ஒப்புக்கொண்டனர். மந்தரை மலையை மத்தாக வைத்து கடையும் போது அந்த மலை பாற்கடலின் நடுவில் முழுங்கியதால் பகவான் ஸ்ரீமன் நாராயணன் கூர்ம அவதாரம் எடுத்து அந்த மலையின் அடியில் சென்று அந்த மலையை தாங்கி பிடித்தார். ஒரு வருட கடின பிரயத்தனங்களுக்கு பிறகு பாற்கடலிலிருந்து 14 ரத்தினங்கள் தோன்றியது. அதில் ஒரு ரத்தினமே அமுதமாகும். பகவான் ஸ்ரீமன் நாராயணன் மோகினி அவதாரம் எடுத்து வந்து அந்த அமுதத்தை தேவர்கள் அனைவருக்கும் பகிர்ந்து கொடுத்தார். இந்நிலையில் சுவர்பானு என்னும் அசுரன் தேவ வடிவம் பெற்று மோகினியிடம் சென்று அமுதத்தை வாங்கி பருகினான். இதனை கண்ட சூரியனும் சந்திரனும் அவன் அசுரன், அவன் அசுரன் என்று உரைத்தனர். கோபமடைந்த மோகினி தன்னுடைய கையிலிருந்த சுதர்சன சக்கரத்தால் சுவர்பானுவின் தலையை வெட்டினாள். என்னதான் தலை வெட்டுண்டப்பட்டிருந்தாலும் சுவர்பானு சிறிது அமுதத்தை பருகியதால் அவனின் உயிர் பிரியவில்லை. அந்த ரெண்டு பாகங்களும் பிறகு ராகு மற்றும் கேதுவாக மாறியது. அவர்களை இந்நிலைக்கு ஆட்படுத்திய சூரியன் மற்றும் சந்திரனை சில நிமிடங்கள் அவர்கள் பழிவாங்க எண்ணி கிரகணமாக பிடிப்பார்கள். இதையே சூரிய கிரகணம் மற்றும் சந்திர கிரகணம் என்று கூறுகிறோம். நன்றி, வணக்கம்.